அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஆனி இருபத்தி ஒன்று ஐந்து ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு வெள்ளிக்கிழமை. இந்த நாளில் அமாவாசை திதி வருதுங்க. இந்த அமாவாசை திதி அப்படின்னு பார்க்கும்போது வெள்ளிக்கிழமையோடு சேர்ந்து வரதால இந்த நாளில் நாம் செய்யக்கூடிய வழிபாட்டு முறைகள் நமக்கு ரெண்டு மடங்கு பலனை கொடுக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. வழக்கம் போல் அமாவாசை நாளில் காலையிலேயே எழுந்து நம்ம சுத்தபத்தமாக குளித்து முடிச்சுட்டு நம்ம வீட்டில் எல்லா வேலையும் முடிச்சுட்டு விரதம் இருந்து கடைபிடிக்கிறதெல்லாம் வழக்கம்தான். அதில் குறிப்பாக முன்னோருக்கு நம்ம செய்ய வேண்டிய திதி தர்ப்பண காரியங்கள்லாம் செய்ய நமக்கு ரொம்ப நல்ல பலன் அப்படின்னு சொல்லலாம். சரி, இந்த அமாவாசை ஏன் இவ்வளோ முக்கியத்துவம் அப்படின்னு பார்க்கும்போது, இந்த வெள்ளிக்கிழமை வரக்கூடிய ஆனி அமாவாசையானது ஆஷாட அமாவாசை அப்படின்னு சொல்கிறாங்க. அதனால் ரொம்ப ரொம்ப தனி சிறப்பு. என்ன அப்படின்னா, இந்த ஆஷாட அமாவாசை நாளில் அரச மரத்தடியில் விளக்கு வைத்து வழிபாடு செய்யலாம். அரச மரத்தடியில் அமர்ந்து மந்திர ஜபம் செய்வது நம்ம வாழ்க்கையில் எதிர்பாராமல் வரக்கூடிய பிரச்சனைகளில் இருந்து கூட நம்மளை விடுவிக்கும். இந்த நாளில் நாம் அந்த அந்தணர்களுக்கு தானம் வழங்குவது உயர்ந்த பலனை நமக்கு பெற்றுக் கொடுக்கும். அரச மரத்தை ஏழு முறை வலம் வந்து வழிபடுவதால் பாவங்களில் இருந்து விடுபட முடியும் அப்படின்லாம் இந்த ஆஷாட அமாவாசை பற்றி சொல்கிறாங்க. இந்த ஆனி மாதத்தில் வரக்கூடிய ஆஷாட அமாவாசை அப்படின்னு சொல்கிறாங்க. இதில் இன்னும் நிறைய விஷயங்கள் இருக்குங்க. இந்த வீடியோவில் இன்னும் முழுமையாக பார்க்கலாம். இது மட்டும் இல்லாமல் இந்த ஆஷாட அமாவாசையில் இருந்து ஒரு சில ராசிக்காரர்களுக்கு மட்டும் அடுத்ததாக தலையெழுத்தையே மாற்றக்கூடிய பலன் இருக்குது. அது என்ன அப்படிங்கிறதையும் நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். குறிப்பாக இந்த வீடியோவை பார்த்துட்டு இருக்கக்கூடிய நீங்கள் என்ன ராசிக்காரங்க அப்படிங்கிறத மட்டும் இல்லாமல் உங்களுக்கு பிடித்த கடவுள் என்ன, இந்த கடவுளை நீங்கள் இந்த நேரம் மனதார நினைத்து ஒரு நிமிடம் வேண்டிக் கொள்ளுங்க. கண்டிப்பாக நாம் நினைக்கிறது எல்லாமே நன்மையாக நடக்கட்டும் அப்படின்னு வேண்டிக்கலாம், நிச்சயம் நடக்கும். அதே போல் நீங்கள் இன்னும் urchagam tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. இந்த வீடியோவில் இன்னும் நிறைய சுவாரஸ்யமான தகவல்கள் இருக்குது. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். உங்களுடைய ராசிக்கான பலன்கள் தெரிந்து கொள்ளணும் அல்லது ஜோதிடத்தில் உங்களுக்கு எல்லா ஏ என்ன தடை இருக்குது, நான் முன்னேறதுக்கான வழிகள் என்ன, அதோடு எனக்கு சில காலமாகவே எதுவுமே நடக்கிறது சரியாக இல்லை, எதிர்மறையாக இருக்குது அப்படின்லாம் நீங்கள் ஃபீல் பண்ணுறீங்க அப்படின்னா மறக்காமல் வராகி அம்மன் ஜோதிட நிலையத்தை தொடர்பு கொண்டீங்க அப்படின்னா அவர்கள் உங்களுக்கு சரியான ஒரு பயனுள்ள பலன்களை சொல்லிடுவாங்க. அந்த வகையில் வராகி அம்மன் ஜோதிட நிலையத்தினுடைய தொலைபேசி எண் இந்த வீடியோவுக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். நீங்களும் அதற்கு முயற்சி செய்து பாருங்கள். கண்டிப்பாக தொலைபேசி எண் மூலமாகவே நீங்கள் தொடர்பு கொள்ளலாம். அதுவே உங்களுக்கு நல்ல ஒரு பலனாக கொடுப்பாங்க. சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நாம் மாதந்தோறும் வரக்கூடிய அமாவாசையிலுமே கூட திதி கொடுக்கலாம். குறிப்பாக சில மாதங்களில் வரக்கூடிய அமாவாசை ரொம்ப முக்கியத்துவம் கொடுத்து நாம் வழிபாடு செய்கிறோம், பூஜை செய்கிறோம், தானம் செய்கிறோம், குலதெய்வ கோயிலுக்கு போகிறோம், எல்லாம் நம்ம செய்வது ஐதீகம்தான். ஆனால் குறிப்பிட்டு இந்த நாளில் நாம் செய்யக்கூடிய ப பூஜையாகட்டும் வழிபாடாகட்டும் நமக்கு பல மடங்கு பலனை கொடுக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த வகையில் நாம் கொடுக்கக்கூடிய வழிபாடு அப்படின்னு பார்க்கும்போது ஆடி அமாவாசை, தை அமாவாசை, மகாலய அமாவாசை, இந்த அமாவாசைகளுக்கு ரொம்ப முக்கியத்துவம் கொடுக்கும் கொடுக்குறோம். அதே போல தான் வருடத்தில் வரக்கூடிய இந்த ஆணி மாத அமாவாசையும் ஆஷாட அமாவாசை அப்படின்னு சொல்லக்கூடியது ரொம்பவே முக்கியத்துவம். இந்த இந்த நாளில் நம்ம பித்ருக்களுடைய தோஷம் நீங்கிறது மட்டும் இல்லாமல் முன்னோர்களுடைய ஆசையும் நமக்கு முழுமையாக கிடைக்கும். எப்படிப்பட்ட கஷ்டமாக இருந்தாலும் அதற்கு இந்த அமாவாசை வழிபாடு ஒரு முதற்படியாக அது நீங்குவதற்கு இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். இந்த அமாவாசைகளில் ஆஷாட அம்மா ஆஷாட மாதத்தில் வரக்கூடிய ஆஷாட அமாவாசையும் ஒன்று. அதே போல் முக்கியமான விரத நாளாகவும் இதை கடைப்பிடிக்கிறோம். ஒவ்வொரு வருஷமும் ஜூன் மற்றும் ஜூலை மாதங்களில் இந்த அமாவாசை வரும். புனிதமான நாளில் சில முக்கியமான விசேஷங்களை செய்தோம் அப்படின்னா பித்ரு தோஷம், சர்ப்ப தோஷம் உள்ளிட்ட எல்லா தோஷங்களும் நீங்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. குறிப்பாக நம்மளுடைய நம்பிக்கையின்படி சுக்லபட்சத்தில் தேவர்களுடைய பலமும் கிருஷ்ணபட்சத்தில் அசுரர்களுடைய பலமும் அதிகரித்து காணப்படும் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த நாளில் நாம் அமாவாசை திதி வரக்கூடிய கிருஷ்ணபட்சத்தில் முன்னோர்களுடைய வழிபாடு செய்வதும் புனித தலங்களுக்கு செல்வதும் புண்ணிய நதிகளில் நீராடுவதும் ரொம்ப முக்கியங்க. அதனால் நீங்களும் இந்த அமாவாசை நாளில் இப்படி இது போல் கடைபிடித்தீங்க அப்படின்னா ரொம்ப ரொம்ப நல்லது அப்படின்னு சொல்லலாம். குறிப்பாக இந்த நாளில் தானம் கொடுக்கலாம். இல்லாதவங்களுக்கு, ஏழை எளியவங்களுக்கு உணவு, உடை இது போன்ற விஷயங்களை தானமாக கொடுக்கறது ரொம்ப நல்லது. இது நம்மளுடைய முன்னோர்களின் ஆன்மாவை மகிழ்ச்சி அடைய செய்யும் அப்படின்னு சொல்லலாம். சரி, நாம் இந்த ஆஷாட அமாவாசை பற்றி பார்த்தோம். இந்த அமாவாசையால் ஒரு சில ராசிக்காரர்களுக்கு மிக பெரும் பலன்கள் மாற்றம் இருக்குது அப்படின்னு பார்த்தோம். அது என்ன அப்படின்னுங்கிறதையும் நம்ம தெரிஞ்சுக்கலாம். அதில் முதலாவதாக நம்ம ரிஷபராசிக்காரர்களுக்கு பார்க்கலாம். ரிஷபராசிக்காரர்களுக்கு பார்க்கும்போது இந்த அமாவாசைக்கு பிறகு எதிர்பாராத பண வரவு ஏற்படும் அப்படின்னு சொல்கிறாங்க. இது மட்டும் இல்லாமல் பழைய கடன்களை நீங்கள் அடைக்கிறதுக்கான காலகட்டமாகவும் இருக்கும். சந்திரனுடைய இடப்பெயர்ச்சி அரசு ஊழியர்களுக்கு சாதகமான நிலையை ஏற்படுத்தும் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த அமாவாசைக்கு பிறகு பதவி உயர்வு, சம்பள உயர்வு கிடைக்கக்கூடிய காலகட்டமாக இந்த ரிஷபராசிக்காரர்களுக்கு அமைய போகுது. செவ்வாய் பன்னெண்டாம் இடத்துல அமர்ந்திருந்து உங்களுக்கு நன்மையாகவே கொடுக்க போகிறாரு. கோபத்தோடு நீங்கள் எழுந்தா நஷ்டத்தோடு தான் அமரணும் அப்படின்னு சொல்லக்கூடிய தத்துவம் இன்னைக்கு நிறைய பேருக்கு பொருந்தும். ஏன் அப்படின்னா நாம் எந்த இடத்துல கோவப்படாமல் இருக்கணுமோ அதையும் நம்ம பார்த்துக்கணும். ஆனால் எந்த இடங்களில் கோவப்படணுமோ அங்கே தான் படணும். அப்படி கோபப்படாமல் ஒரு சில விஷயங்களை நம்ம சுதாரித்தோம் அப்படின்னாலே போதும், அது நிச்சயமாக நமக்கு நன்மையாகவே இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். மேலும் நமக்கு இப்போ நீங்கள் வந்து திருமண காரியங்களை பேசிகிட்டு இருக்கீங்க அப்படின்னா அது கொஞ்சம் தள்ளி போகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. இருந்தாலும் நீங்கள் பயந்துக்க வேண்டாம், அது கண்டிப்பாக உங்களுக்கு நல்ல வகையில் கைகூடி வரும். ஒருவருக்கு ஒருவர் மனம் விரும்பிய இளம் வயதினர் ஈகோ பிரச்சனையால் பிரிந்து போகக்கூடிய நிலை வந்தால் கூட கண்டிப்பாக அவர்களுக்கு பிறகு நன்மையாக பலனே நடக்கும். ஒரு விஷயம் நமக்கு இது நடக்கும் அப்படின்னா கண்டிப்பாக கிரகங்களுடைய மாற்றத்தால் இது நடந்தே தீரும். ஆனால் அதுக்காக நீங்கள் மனதை தளர விடக்கூடாது. கண்டிப்பாக உங்களுக்கு நன்மையும் நடக்கும். குரு ஒன்றாம் இடத்துல உங்களுக்கு இருக்க போகிறாரு. வியாபாரத்தில் வெற்றி காணக்கூடிய காலகட்டமாக இந்த காலகட்டம் இருக்கும். தனியார் துறை ஊழியர்கள் மன நிறைவான சம்பளம் பெறதுக்கான வாய்ப்புகள் அதிகம். சனி பத்தாம் இடத்துல இருக்காரு. தந்தையார் தொழிலுக்காக பண உதவி செய்வாங்க. அதனால நீங்கள் வாழ்க்கையில் ஒரு முன்னேற்றம் அடைவதற்கான ஒரு படியாக இந்த அமாவாசையிலிருந்து இந்த விஷயங்கள்லாம் இருக்க போகுது. உங்களுக்கு குழந்தைங்க இருக்காங்க அப்படின்னா அந்த குழந்தைங்க கண்டிப்பாக படிப்பு செலவு இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு அதிகமாக இருக்கும் அப்படின்னே சொல்லலாம். சரி, அடுத்ததாக கடக ராசிக்காரர்கள். கடகத்துக்கு பார்க்கும்போது வெளிவட்டாரத்தில் உங்களுக்கு செல்வாக்கு அதிகரித்து காணக்கூடிய காலகட்டமாக கடகராசிக்காரர்களுக்கு இருக்கும். அரசியல்வாதிகள் அரிய செயல்களை புரிந்து மக்கள் மனதில் இடம் பிடிப்பாங்க. சந்திரன் சிறப்பான முறையில் பயணம் செய்கிறாரு. ஏற்றுமதி இறக்குமதி தொழிலில் அமோக லாபம் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் உங்களுக்கு இருக்குது. தொழிலுக்கு இருந்த அரசாங்க சிக்கலை முறைப்படி தீர்க்கக்கூடிய காலகட்டமாகவும் இந்த காலகட்டம் இருக்கும். எந்த காரியத்தை தொட்டாலும் இடையூறு இல்லாமல் நடந்து நடந்து முடியும். புதிய தொழில் தொடங்குவீங்க. மேலும் ரெண்டு மனங்கள் கலந்து காதலில் இருக்கக்கூடிய காலகட்டம் இந்த இந்த நேரத்தில் வரலாம். சனி எட்டாம் இடத்துல இருக்காரு. திருமண மேடையிலேயே சம்பந்திகளிடையே சிறு சிறு சச்சரவுகள் வரலாம். அதனால நீங்கள் வார்த்தைகளில் ரொம்ப கவனம் செலுத்தி பேசுறது நல்லது. நீங்கள் பேசுகிற வார்த்தை அவங்கக்கிட்ட ஏதாவது ஒரு கஷ்டத்தை உருவாக்கலாம். அதனால கவனமாக இருக்கிறது நல்லது. சரி, அடுத்ததாக கன்னிராசிக்காரர்களுக்கு எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தா, சொந்த முயற்சியில் எந்த தொழிலுமே உங்களுக்கு கால் ஊன்றி செய்யக்கூடிய விஷயமா இருக்கும். ஜவுளி வியாபாரத்தில் லாபத்தை கொடுக்கக்கூடியதாக இருக்கும். இவ்வளவு நாள் இருந்த காலகட்டத்தை காட்டிலும் இந்த ஜவுளி வியாபாரம் இப்போ உங்களுக்கு நல்ல சூடு பிடித்து ஓட ஆரம்பிக்கும். சந்திரனுடைய இடப்பெயர்ச்சி உங்களுக்கு சாதகமான நிலையில இருக்கும். விறுவிறுப்பாக வியாபாரம் செய்து கையிருப்பை அதிகரிப்பீங்க அப்படின்னு தான் சொல்லணும். இழுபறியாக இருந்த வழக்கு வெற்றி பெறும். கண்டிப்பாக பூர்வீக சொத்து கைக்கு வந்து சேரும். நண்பருடைய வீட்டு பிரச்சனையை வெகு சாமர்த்தியமாக தீர்த்து வைக்கக்கூடியவங்களா நீங்கள் இருப்பீங்க. அதே போல் உங்களுக்கான பிரச்சனையும் ரொம்ப எளிமையான முறையில் நீங்கள் சுதாரிப்பீங்க. புதிய வீடு வாங்கி குடியேறி குடியேறக்கூடிய காலகட்டமாக இந்த அமாவாசைக்கு பிறகு உங்களுக்கு அமையலாம். சுக்கிரன் பத்தாம் இடத்துல இருந்து உங்களுக்கு பாதுகாப்பாக இருப்பார். வாய் வார்த்தைகளால் கடுமையாக சண்டை போட்டாலும் கூட கணவன் மனைவி இருவரும் இதயத்தால் இறுக்கமாக இருப்பீங்க. மேலும் சனி ஆறாம் இடத்துல இருக்காரு. பிள்ளைகளுடைய நடத்தையை பெற்றோர்கள் அணுக்கமாக கண்காணிக்க வேண்டும் அப்படின்னு சொல்லலாம். சிலருக்கு உடல்நிலை பாதிப்பு ஏற்பட்டு மருத்துவ சிகிச்சைக்கு பிறகு நிவாரணம் கிடைக்கும். இது மட்டும் இல்லாமல் பெண்ணுக்கு வரன் தேடுவதில் மும்முரமாக இருப்பீங்க. மேலும் இது மட்டும் இல்லாமல் பண உதவி உங்களுக்கு கிடைக்காம தடுமாற்றம் அடையக்கூடிய காலகட்டமாக கூட இருக்கலாம். ஆனால் அதற்கெல்லாம் நீங்கள் கவலைப்பட வேண்டாம். நீங்கள் சந்திராஷ்டம நாளில் மட்டும் நிதானமாக இருந்தால் போதுமானது.
என்ன நண்பர்களே, இன்னைக்கு வீடியோவில் உங்களுக்கு அந்த ஆஷாட அமாவாசைக்கு பிறகு ஒரு சில ராசிக்காரர்களுக்கு மட்டும் பலன்கள் எப்படி அமைகிறது அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாகவும் பிடித்ததாகவும் இருந்திருக்கும். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் இன்னும் urchagam tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. நன்றி வியூவர்ஸ்.